திருவண்ணாமலை உச்சியில் நிலச்சரிவு, மகாதீபம் ஏற்றப்படுமா? அமைச்சர் சொன்ன முக்கிய தகவல். திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் 7 பேர் உயிரிழந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழா திட்டமிட்டபடி நடைபெறும் என அமைச்சர் சேகர்பாபு உறுதியளித்துள்ளார். நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இங்குள்ள 14 கிலோமீட்டர் அளவிலான சுற்றுவட்ட பாதையில் தினமும் பொதுமக்கள் கிரிவலம் செல்கின்றனர். குறிப்பாக மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலமும் வருகின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பரணி தீபமும் மாலையில் மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படும். அதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பெங்கல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் வரலாறு காணாத மழை பெய்தது. இதனால் அடுத்தடுத்த இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். இதையடுத்து பெரும் சவால்களுக்கு இடையே 7 பேரின் உடல்கள் ஒரு வழியாக மீட்கப்பட்டது. நேற்று முன்தினம் அண்ணாமலையாரின் தென்கிழக்கு பகுதியில் சுமார் 1000 அடி அளவிற்கு மலையின் உச்சியிலிருந்து பெரிய மண் சரிவு ஏற்பட்டது. இந்த இடம் வரும் 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற உள்ள முகப்பு என்றும் கூறப்படுகிறது. இதனால் தீப திருவிழா நடக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுமா என்பது குறித்து பல கேள்விகளும் எழுந்தன. இதற்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலளித்துள்ளார். இது குறித்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், திருவண்ணாமலை கிரிவலைப்பாதையில் சேதம் இருந்ததால் 2 நாட்களில் சரி செய்யப்படும். மகா தீபம் ஏற்றப்படும் டிசம்பர் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் மீண்டும் ஆய்வுக் கூட்டம் நடத்த உள்ளோம். திருவண்ணாமலைக்கு வரும் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் எந்தவித குறைபாடுமின்றி செய்து தரப்படும். நிலச்சரிவு ஏற்படும் பகுதிகளை கண்டறிந்து அங்குள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு 40 லட்சத்துக்கும் மேல் பக்தர்கள் கூடினாலும் வெற்றிகரமாக தீபத் திருவிழாவை நடத்துவோம் என்று அமைச்சர் சேகர்பாபு திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.